புதுச்சேரி கோ ஃப்ரீ சைக்கிள் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை இயக்குனர் தலைமையில் 4 பேர் கொண்ட அதிகாரிகள் சோதனை. புதுச்சேரி சாரம் பகுதியில் இயங்கி வரும் கோ ஃப்ரீ சைக்கிள் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் முதலீடு செய்யும் பணத்திற்கு ஏற்ப வட்டி தரப்படும் என நம்பி சிலர் முதலீடு செய்த நிலையில் அவர்கள் அசல் வட்டி என எதுவும் தராமல் ஏமாற்றி வந்ததாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரின் பேரில் நேற்று முன்தினம் சைபர் கிரைம் போலீசார் நடத்திய சோதனையில் அந்நிறுவனம் போலி ஆவணங்கள் வைத்து இயங்கி வருவது கணக்கில் வராத ரூபாய் 2.50 கோடி சிக்கியதை அடுத்து அதனை அங்கேயே சீல் வைத்து இது குறித்து மோசடி வழக்கு பதிவு செய்து வருவாய்த்துறை தாசில்தார் பிருத்திவிடம் தெரிவித்தனர். இந்நிலையில் தற்போது கோ ஃப்ரீ சைக்கிள் நிறுவனத்தில் 4 அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை மற்றும் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.